பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், தேவைகள், பாரங்கள், வருத்தங்கள், வியாதிகள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் என் மீது வைத்து விடுங்கள் என்று. ஆம், அநேக நேரங்களிலே எல்லாவற்றையும் நாம் நம்முடைய இருதயத்தில் வைத்து அதை சிந்தித்து, அதை யோசித்து, அதை நினைத்து நீங்களும் நானும் மனவேதனை அடைகின்றோம். ஆம், தேவையற்ற காரியங்களை நாம் அதிகமாய் சிந்திப்பதனாலும் தேவையில்லாத காரியங்களை நாம் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறபடியினாலும் நம்முடைய இருதயத்தில் சமாதானம் குறைகின்றது, நிம்மதி குறைகின்றது. ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுடைய கவலைகளை ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களுடைய பாரங்களை ஏற்றுக்கொள்ள நான் ஆயத்தமா இருக்கிறேன், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவர் விரும்புகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதம் சொல்கின்றது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. ஆம், அவர் உங்களுக்கும் எனக்கும் உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, தன்னுடைய சமாதானத்தையே கொடுக்க அவர் விரும்புகின்றார். நாம் நம்முடைய காரியங்களை அவருடைய பாதத்திலே வைத்து விடுவோம். நம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற மன பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற மன கசப்புகள், மன கோபங்கள், வைராக்கியங்கள் எல்லாவற்றையும் நாம் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுகின்ற போது கர்த்தர் என்ன செய்வார்? அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாராம். ஆம், நம்முடைய கவலைகள் அவரிடத்தில் நாம் வைத்து விட வேண்டும். அவர் உங்களை விசாரிக்கிறபடினாலே உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று என் வேதம் சொல்கிறது. கவலைப்படுவதனால் நாம் ஒரு முழத்தை கூட்ட முடியாது என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய இருதயத்தில் தான் அது உங்களுக்கும் எனக்கும் அநேக நேரத்தில் பாரத்தை கொடுக்கும், தேவையற்ற சுகவீனங்களை கொடுக்கும். எனவே கர்த்தரை நம்பி அவருடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் வைத்து விடுவோம். இந்த நாளிலே அவர் உங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுப்பார், தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, யாரெல்லாம் இருதயத்திலே வேதனையோடு மனபாரத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய எல்லா பாரங்களையும் நீர் எடுத்துக்கொள்ளும்படி நாங்கள் வேண்டுகிறோம். சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் அவர்களை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.